கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உனக்கான இடத்தை அவர் விரும்பி அமைத்து விட்டார். உங்களுக்கான ஒரு இடம் தேவனே விரும்பி அமைத்து தந்திருக்கிறார், வைச்சிருக்கிறார். சங்கீதம் புஸ்தகம் 132 13 14 பாருங்க. கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். அப்போ ஆண்டவர் விரும்புகிறது தேவனுடைய ஆலயத்துல அவர் தங்கி இருப்பதை அவர் விரும்புகிறார். அப்போ தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபிக்கிற ஒன்ன கர்த்தர் விரும்புகிறார், வேண்டுதலை விரும்புகிறார், அவரை பிரைஸ் பண்றத புகழுகிறத விரும்புகிறார். அப்போ இதுக்கு நன்மை என்ன பாருங்க. இது என்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்புகிறபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க கர்த்தர் விரும்பி வந்து உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். மனுஷன் விரும்புறானா இல்லையோ, கர்த்தர் விரும்புகிறார் உனக்குள்ள வாசம் பண்ண. அவர் நீ இருக்கிற இடத்துல வர்றார், உங்க வீட்டை தேடி வருவார். உங்க வீட்டுல அவர் இருந்தார். ஏசாயால சொன்னது போல சுத்தி காம்பவுண்ட் 27ல பாத்துங்க, ஏசாயா 27 ஏசாயா 5ல சொன்னா திராட்சை தோட்டத்துக்கு காம்பவுண்ட் போட்டிருப்பார், முள் எடுப்பார், கல் எடுப்பார், எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணுவார். பென்யமீன் சொல்றார்ல, பென்யமீன் எனக்கு பிரியமானவன், நான் உனக்குள்ள சுகமாய் தங்கி இருப்பேன். அப்போ சுகத்தை கொடுக்க உங்களோடு தங்கி இருக்கிற கர்த்தர். அப்ப இந்த நாள்ல இருந்து உங்க சுகவீனங்கள் மாறி போகும். சுகத்தை கொடுக்க தங்கி இருக்கிறார். ரெண்டா, அவர் அந்த சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு எலிசா போனார். எலியா போகும்போது என்ன நடந்து? பஞ்சம் நீக்கப்பட்டது. பானையில மா செலவழியத்துல கல்சலத்துல எண்ணெய் குறையா. அப்படி ஒரு வாழ்வை கொடுக்க விரும்பி வந்திருக்கிறார். சகேயுவே இன்று நான் உங்க வீட்டுக்கு வரணும். அப்போ அவரை பார்த்து விருப்பத்தோடு சொன்ன உடனே அந்த வீட்டுல எவ்வளவு மகிழ்ச்சி தங்குச்சு பாத்தீங்க. அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. உங்க வீட்டை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்பி வந்திருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு குறைவில்லாத வாழ்வை கொடுக்கிற கர்த்தர், மாற்றம் இல்லை. ஏன்னா தாவீது கிட்ட சாலொமோன் சொல்லுவார், ஏய் ரெண்டாவது முறை இதுல பாத்தீங்கன்னா 9ஆம் அதிகாரத்துல 1 ராஜாக்கள் 9ல இரண்டாவது முறை தரிசனமாகி இந்த ஆலயத்தை நீ நான் என் விரும்பினது போல கெட்டினதால் இந்த ஆலயத்துல செய்கிற ஜெபம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், கேட்கிறேன், அதுக்கு நான் பதில் கொடுப்பேன், அதை செய்து முடிப்பேன். தாவீது சாலொமோன் என்று சொன்ன விரும்புறதை கேளு. அவர் விருப்பப்பட்ட நம் நேசிக்கிற பிள்ளைகிட்ட சொல்ற வார்த்தை. அவன் கேட்டது கர்த்தரை ஞானத்தை கேட்டான், கேட்காத திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். எவ்வளவு அவனை போல ஞானம் படைத்தவன் சீமான் இல்ல, ஐஸ்வர்ய கனமுள்ள மனுஷன் இல்ல. அவனை அதிபதியாய் மாற்றினார், செல்வந்தனாய் மாற்றினார். கர்த்தர் அப்படி உங்களை மாற்றுவார். எங்கள் நல்ல தகப்பனே, விரும்பி அந்த வீட்டுல தங்கி இருக்கிறீங்க ஐயா. அந்த வீடு இயேசு வந்த வீட்டுல சந்தோஷம் உண்டு, இயேசு வந்த வீட்டுல சமாதானம் உண்டு, இயேசு வந்த வீட்டுல நிம்மதி உண்டு. இந்த வீட்டுல தங்கி இருக்கிறீங்க. அவங்க வீட்டுல பெரிய வெளிச்சம் உண்டாகிறது. ஜனங்கள் இவருடைய கிருபை உள்ள வார்த்தைகளை கேட்க வருவாங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.